வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் நலம் புனைந்துரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நலம் புனைந்துரைத்தல். குறள் 1116. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியில் கலங்கிய மீன். மதியும் மடந்தை முகனும் அறியா பதியில் கலங்கிய மீன். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். விண்மீன்கள் திங்களையும் இவளுடைய முகத்தையும் வேறுபாடு கண்டு அறிய முடியாமல் தம் நிலையில் நிற்காமல் கலங்கி திரிகின்றன. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இந்த உடலை நடத்துகின்ற மனம் முதலிய கரணங்களும் கண் முதலிய இந்திரியங்களும் நம் பதியாகிய இறைவன் புருவ மத்தியில் வாசம் செய்கிறார் என்பதை அறிய விடாமல் மயங்கி தவிக்கின்றன. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இந்த உடலை நடத்துகின்ற மனம் முதலிய கரணங்களும் கண் முதலிய இந்திரியங்களும் நம் பதியாகிய இறைவன் புருவ மத்தியில் வாசம் செய்கிறார் என்பதை அறிய விடாமல் மயங்கி தவிக்கின்றன. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.